டிசம்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம் வகையில காதல் அப்படி கொப்புளிக்கும் வாழ்க்கையில நண்பர்களே இதில் யாராவது ஒருத்தர் இருந்தாலே லவ் வரும் இதில் நான்கு பேர் ஏழாம் இடத்துல இருந்தால் நான் எனக்கு ஒன்று பிடிக்கல ஏன் பிடிச்சிருக்குன்னு தெரில உனக்கும் என்னை பிடிக்கல ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது ஆனா இந்த டைலாக் இவ்வளவு கேவலமா ராம்ஜி சார் உங்களால தான் சொல்ல முடியும் காதல் சொல்லி அனுப்பு அந்த ஒரே லவ்வாவே இந்த இருப்பீங்க ரெண்டு அஞ்சு குடையவர் ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது புதிதாக உங்கள் மனைவியை பார்ப்பீங்க ஆஹா இத்தனை நாள் நம்ம ரசிக்காம போய்ட்டுமே இத்தனை நாள் நம்ம லவ் பண்ணாம போய்ட்டுமே வாழ்க்கை ஏதோ வெட்டி போய் வீணா போனவனோட எல்லாம் செலவு பண்ணிட்டோமே நம்ம ஒய்ஃபுக்கு ஒரு நாள் உட்காந்துருவ மருதனை வச்சுக்கிட்ருப்போமா அந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் நம்ம வந்து ஒரு பிள்ளையார் மாதிரி நம்ம நினச்சிக்கணும் என் மனைவிக்கு கூட நான் தான் சாமி மாதிரி ஏன் சொல்லுங்கள் தினமும் அர்ச்சனை செய்வா நான் அதே பிள்ளையார் மாதிரி அதை கேட்டுட்டு கம்முன்னுருவேன் அவ்வளோ த லைஃப் இஸ் சிம்பிள் அவ்வளோதான் ரொம்ப யோசிக்கவே தேவையில்லை ஏழாம் ஏழாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது அளவு கிடந்த காதலை நாம் அள்ளி தருகிறோம் ஏழாம் என்பது என்ன ஃபாரின் யோகம் ஒரே தூக்கி அப்படியே ஆஸ்திரேலியா என்ன தம்பி சுந்தர சுந்தரேசா வேலை கிடைச்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன் எங்க கிடைச்சிருக்கு ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியாவை போற ஆமா ஆட்டியாம்பட்டி பாய்ஸ்ரேலியா போறா இப்போ நின்று அந்த மாதிரி தான் ஏழாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும் லவ் வந்துடும் லாஸ்ட்டு நைன் டேஸ் எங்கேயாவது ஊரை பார்த்து போயிடுங்க இந்த இருபத்தி ஒரு நாளுக்கு அப்புறம் உங்கள் நாலு கூடையவன் யார் உங்கள் பாஸு உங்கள் பாஸு கேட்டால் சற்றை எப்படி கேள்வி கொடுத்துட்டு நம்ம கூட இருக்கிறவங்கள்ட்ட சொடலை ஊருக்கே போயிட்டான்னு சொல்லிடுறா டிசம்பர் மாத பலன்கள் டிசம்பர் மாத பலன்களில் ரொம்ப சிறப்பு என்னென்னா வருஷத்துடைய கடைசி மாத பலன் இதுக்கு மேலே மாத பலன் சொல்லணுன்னா ரெண்டாயிரத்து இருபத்தாறுக்கு தான் போகணும் இந்த வருடத்தினுடைய இறுதி மாதத்திலே கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் தனுசு ராசிக்கு செல்லுகின்றது அதாவது குருவினுடைய வீட்டிற்கு செல்லுகிறது இதுதான் இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய ஹைலைட்டுங்க இந்த மாதம் நான்கு ராசி நான் அப்போ போகுது அப்போது இவர்கள் தரும் நற்பலன்கள் எல்லாம் என்ன இந்த டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்வில் என்ன வருமான வளங்களை தரப்போகிறது நலங்களை தரப்போகிறது யார் யாருக்கெல்லாம் வந்து குபேர சம்பத்துகளும் யோகங்களும் வருகிறது யாரெல்லாம் கல்யாணம் பண்ணி போகிறீங்க யாருக்கெல்லாம் குழந்த பிறக்க போகுது வெளிநாடு போக போகிறீங்க அப்படிங்கிறத நாம் ராசி ரீதியாக பார்த்து விடலாம் டிசம்பர் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம் வகையில் டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்குமே இந்த விருச்சிக ராசி விருச்சிக ராசியில் நான்கு கிரகங்கள் வராங்க சூரியனும் சுக்கரனும் புதனும் அதே மாதிரி செவ்வாயும் இருக்கிறார்கள் இருபது தேதிக்கு அப்புறம் என்ன ஆகுது விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு மாறிடுறாங்க இந்த நான்கு கிரகங்கள் எங்கே இருக்காங்க ஏழாம் இடத்திற்கு வரும்போது என்ன ஆகும்னா காதல் அப்படி கொப்புளிக்கும் வாழ்க்கையிலே நண்பர்களே இதில் யாராவது ஒருத்தர் இருந்தாலே லவ் வரும் இதில் நான்கு பேர் ஏழாம் இடத்துல இருந்தால் என்னாகும் எனக்கு ஒன்று பிடிக்கல ஏன் பிடிச்சிருக்குன்னு தெரில உனக்கும் என்னை பிடிக்கல ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது ஆனால் இந்த டைலாக் இவ்வளோ கேவலமாக ராம்ஜி சார் உங்களால் தான் சொல்ல முடியும் நான் சொல்லலைங்க அந்த மாதிரி ஆயிரும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இந்த நான்கு பேர் வரும்பொழுது என்ன ஆகும்னா இருக்கிறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்களா இந்த நாலு பேரும் இந்த நாலு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்களுக்கு வந்து நான்காம் இடத்துக்குரிய சூரியன் ரெண்டு ரெண்டுக்குடைய உங்களுக்கு ராசிநாதன் சுக்கரன் ஏற்கனவே நீங்கள் ஒரு மாதிரி லவ்னா நீங்கள் வந்து காதல் வந்தா சொல்லி அனுப்பு அந்த மாதிரி தான் ஒரே லவ்வாகவே இந்த ரித்தம்லே இருப்பீங்க ரிசபராசிக்காரர்கள் நண்பர்களே உண்மையை சொல்லப்போனால் வாழ்க்கையவே ஒரு ரிதமாக யோசிப்பது நீங்கள் தான் லைஃப் இஸ் அ ரிதம் இன்றைக்கி ஒர்க் பண்ணுறோம்னா இன்றைக்கி ஒரு ஆக்ஷன் மோடு நாளைக்கு லவ் பண்ணால் ரொமான்டிக் மோடு லைஃப் இஸ் ரிதம் ஒரு கீபோர்டு பியானோவினுடைய பட்டன்களை போலத்தான் வாழ்க்கையை நம்ம அணுக வேண்டும் நம்ம எங்கே ஒரே பியானோ ஒரே பட்டன் தயின்னு அழுத்திக்கிட்டே இருக்கோம் மணி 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 வேற எந்த இவ்வளோ பட்டனை கடவுள் கொடுத்துருக்கான் ஒரு பட்டனும் பிடிச்சி அழுத்திக்கிட்டு உட்காந்துருக்கோம் அந்த மாதிரி தான் இந்த ஏழாம் இடத்துல நமக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ரசிப்பதற்கு உலகம் காத்திருக்கிறதுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும் எனக்கு சொல்லலை உங்களுக்கு வரும் அப்புறம் ரெண்டு அஞ்சு குடையவர் ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது புதிதாக உங்கள் மனைவியை பார்ப்பீங்க ஆஹா திறனை நாள் நம்ம ரசிக்காமல் போய்ட்டுமே திறனை நாள் நம்ம லவ் பண்ணாமல் போய்ட்டுமே வாழ்க்கை ஏதேதோ வெட்டி போய் வீணாக போனவனோடலாம் செலவு பண்ணிட்டோமே நம்ம ஒய்ஃபுக்கு ஒரு நாள் உட்காந்து ஒரு வச்சு விட்ருப்போமா அந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் வரும் முதல்வன் படத்தில் சொல்கிற மாதிரி வாழ்க்கையில் ஒரு ரிவைன் பட்டன் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அது மாதிரிலாம் ஏதாவது சார் நல்லா ஒன்று புரிந்து கொள் கிற்குத்தரமான அன்பாக கூட இருந்து போய் இருந்து விட்டு போகட்டும் ஆனால் அன்பு செலுத்துங்கள்ங்கிறார் உலகத்தில் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறான் அன்பு செலுத்துங்கள் சார் உலகத்தில் என்றைக்குமே நம்ம வந்து ஒரு பிள்ளையார் மாதிரி நம்ம நினச்சிக்கணும் என் மனைவிக்கு கூட நான் தான் சாமி மாதிரி ஏன் சொல்லுங்கள் தினமும் அர்ச்சனை செய்வா நான் அதே பிள்ளையார் மாதிரி அதை கேட்டுட்டு கம்முன்னுருவேன் அவ்வளோ த லைஃப் இஸ் சிம்பிள் அவள்தான் ரொம்ப யோசிக்கவே தேவையில்லை ஏழாம் ஏழாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது அளவு கடந்த காதலை நாம் அள்ளி தருகிறோம் ஏழாம் இடம் என்பது என்ன ஃபாரின் போகிற யோகம் ஒரே தூக்கா தூக்கி அப்படியே ஆஸ்திரேலியா என்ன தம்பி சுந்தர சுந்தரேசா வேலை கிடைச்சிருச்சுன்னு கேள்விப்பட்டு ஆமாம் எங்கே கிடைத்திருக்கோம் ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியாவை போறேன் ஆமாம் யோ ஆட்டியாம்பட்டி பாய்ஸ் நான் ஆஸ்திரேலியா போகிறேன்டா அந்த மாதிரி என்னென்னா வாழ்க்கையில் சில நேரங்களில் நமக்கு கிளிக்கி ரெக்கம் அனுப்பிவிடுதோ பறந்து போயிடுதோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு அங்கே போனதுக்கப்புறம் அவங்க ஊருக்காரங்க அவ்வளோ சீனம் போடுறாங்களோ இல்லையே தெரியாது நம்ம ஆளுங்க பண்ணுறதுக்கு பாருங்க ஏழாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது ஆக்சுவலி திஸ் இஸ் த கால் ஃப்ரம் ஆஸ்திரேலியா ஏட் த ட அப்படிங்கிற அப்படிங்கிறே போதுண்டா இந்த ஏழாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது காதல் திருமணம் சில பேருக்கு கல்யாணமே ஆகாமல் இருப்பாங்க கடும் பிரம்மச்சேரியில் இருப்பாங்க ஸ்ரீமடத்து சதீஷ் மாதிரி தான் கடும் பிரம்மச்சேரி விஷ்ணுமாய உபாசகர்கள்லாம் ஸ்ரீமடத்தில் வந்து பாருங்கள் கடும் பிரம்மச்சரியாக இருப்பாங்க அந்த மாதிரி ஏழாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது பிரம்மச்சரியை விரதத்தை தாண்டி யோசிக்க மாட்டேன்னு நினச்சவனுக்கெலாம் கூட காதல் வந்துடும் என்னடா இது அனுமானுக்கு வந்து சோதனைங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்த சோதனை பாடி பில்டர் ஜிம்முக்கு போய் கரலா எடுத்து பயில்வான் ஐயோ நீங்கள் யாராவது நினச்சிக்க கட்டிங்க அப்போது அவர் மனதில் திடீர்னு பட்டாம்பூச்சி பயில்வான் மனதில் பட்டாம்பூச்சி அப்படிங்கிற மாதிரி மொத தப்பா இப்போ அந்த மாதிரிதான் ஏழாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும் லவ் வந்துடும் மெரிசல் ஆகிட்டேன் மெரிசல் ஆகிட போறீங்க அப்போது எட்டாம் இடத்துல இதில் எல்லா ஓப்பனிங் எல்லாம் சூப்பராக தான் இருக்கும் ஒரு சார் ஃபினிஷிங் பண்ணுங்க நான் வந்துட்டேன் ஏழாம் இடத்துல இருந்த அத்தனை பேரும் அப்படியே போய் எட்டாம் இடத்துல மறைகிறாங்க எப்போது அப்புறம் பெரிய ப்ராப்ளம் கிடையாது ஒரு ஒம்பது நாள் இப்போ நான் சொன்னதெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டில் நடக்கும் லாஸ்ட்டு நைன் டேஸ் எங்கேயாவது ஊரை பார்த்து போயிருங்க இந்த ஒரு நாளுக்கு அப்புறம் உங்கள் நாளுக்குடையவன் யார் உங்கள் பாஸு உங்கள் பாஸு கேட்டால் சற்றை எப்படி கழட்டி கொடுத்துட்டு நம்ம கூட இருக்கிறவங்கள்கிட்ட சொடலை ஊருக்கே போயிட்டான்னு சொல்லிடுறாங்க என்ன இது ஊழப்பிரிவு திடீர்னு பெரிய முடிவு எடுத்துட்டான் கிணத்த கணன்னு ஒரு கேத்தாளா அப்படிங்கிற மாதிரி அந்த ஏழாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது ஃபாரின் போயிடுவீங்க நல்லா இருக்க போகிறீங்க மாதத்தினுடைய இறுதியில் மட்டும் என்ன பண்ணுங்க மனைவியால் பிரச்சனைகள் அனுபவிப்பீங்க மற்றபடி இந்த டிசம்பர் மாதம் சூப்பராக இருக்க போது முக்கியமாக ரொமான்டிக் மாதம் பொதுவாகவே நண்பர்களே இந்த நான்கு கிரகங்கள் டிசம்பர் மாதத்திலே செல்வது என்பது என்ன மாதிரியான பலன்களை தரும் என்றால் குருவினுடைய வீட்டிற்கு சென்ற எதற்கும் தோஷமில்லை என்பது வேதசாஸ்திரம் என்றைக்குமே யாருக்கு ஒரு கேடு வராதுன்னா குரு கூடையே இருக்கிறவங்களுக்கு எந்த கேடு வராது ஏன்னா குருவினுடைய ராசியிலே இந்த நான்கு கிரகங்களும் இருக்கும் பொழுது அதுக்கு சர்வதோஷ நிர்தோஷோஸ்தூன்னு பேர் அப்போ டிசம்பர் மாதத்தில் நடக்கின்ற மிகப்பெரிய விஷயமே என்னென்னா இந்த குரு கடகத்தில் இருக்கிறவர் கடகத்தில் இருக்கார் இருபத்தொன்று தேதி வாக்கில் மிதுனத்துக்கு போகிறார் அது வரைக்கும் கடகத்தில் தான் இருக்கார் கடகத்தில் இருக்கிற குரு ஐந்தாம் பார்வையா ஏழாம் பார்வையா அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் ஐந்தாம் பார்வையா செவ்வாயை தான் ரொம்ப நேரம் பார்க்குறாரு செவ்வாய் ரொம்ப நேரம் பார்க்கறது குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது வருடத்தினுடைய இறுதி லாஸ்ட் நைன் டேஸ் இருக்குது பார்த்தீங்களா லாஸ்ட் நைன் ஒர்க்கிங் டேஸ் அப்போ இந்த இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் குரு மிதுனத்துக்கு போயிட்டார்னா மெதுனத்தில் இருந்த குரு பகவான் நேராக தனுசை பார்க்குறார் தனுசில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா நான்கு கிரகங்கள் இருக்காங்க அந்த நான்கு கிரகங்களையும் குரு பகவான் பார்க்குறார் அந்த நாலு பேரையும் ஊய்விக்கிறார் அதாவது டெவலப் பண்ணுறார் அந்த நான்கு கிரகங்கள் யார் கூடிய ஃபார் எக்ஸாம்பிள் குருவிக்கும் குருவிடைய பார்வையில் ஏழாம் இடத்தில் இருப்பது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் அதே மாதிரி சுக்கரனும் செவ்வாயும் புதனும் இவர்கள் அத்தனை பேரையும் பார்த்துறாரு நான்கு கிரகங்களை குரு பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா ஒரு கேரம் போர்டு ஸ்ட்ரைக்கரை பார்த்தீங்கன்னா காயின் அடிச்சிங்கன்னா அந்த நாலு காயினும் தனித்தனியாக பாக்கெட்ல விடும் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்கர் அடிக்கிற மாதிரி தான் குரு பகவான் ஒரே சிங்கிள் ஸ்ட்ரைக்கருங்க நான்கு காயின் யாரு நான்கு கிரகங்கள் நாலு பகம் போயிடுச்சு மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் உருவாக போகிறது வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு செல்ல போகிறது உலகிலேயே மிக அற்புதமான விஷயமெல்லாம் என்ன என்றால் இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வை மட்டுமே அது மட்டும்தான் உலகத்தில் நம்மை ஊவிக்கும் சக்திங்கிறான் இந்த வருடத்தினுடைய இறுதியிலாவது இந்த சனி பகவான் வக்கரம் பெற்றவர் வக்கர நிவர்த்தி அடைந்து நவம்பர் இருபத்திக்கு அப்புறமே ஆயிடுறார் டிசம்பர் மாதம் முழுவதும் சனி தன் முழு வீச்சில் பயணிக்கிறார் சனி தன் மூடுவீச்சில் பயணிக்கும் பொழுது வெகுஜன தொடர்பையும் வெகுஜன பிரபல்யத்தையும் உருவாக்குகிறார் எங்கே பார்த்தாலும் ரீச் எங்கே பார்த்தாலும் நீங்கள் தான் அப்படின்னு ஆகிறார் அப்போ சனி தரும் அற்புத பழங்களும் சேர்ந்து விடுகிறது அப்படியே தள்ளி குரு பகவான் வீட்டில் இருக்க தனுசில் இருக்கக்கூடிய செவ்வாய் நகர்ந்து நகர்ந்து மகரத்தில் உச்சமாக போகிறார் ஜனவரி மாதம் முதல்ல அப்போ இந்த புத்தாண்டுக்குள்ளே எத்தனை நல்ல விஷயங்கள் சுக்கர பகவான் நீச்சம் பெற்று இருந்தார் அவர் விச்சயத்துக்கு வந்து தனுசுக்கு வந்துட்டே இருப்போம் ஆகையினாலே இந்த டிசம்பர் மாத பலன்கள் பலவேருடைய வாழ்க்கையை மாற்றத்தகுந்ததாக இருக்கிறது டிசம்பர் மாதம் பலவேருடைய வாழ்வு மங்களங்களும் மகிழ்ச்சியும் வரப்போகிறது கீழே ரெண்டு நிரம்பரை கூப்பிடுங்க உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள் உலக புகழ்வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்